அலிபாபாவும் 40 திருடர்களும் இதை கேட்டதுமே அனைவருக்குமே இந்த கதை ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பல நாள் ஆச்சு இந்த கதையை கேட்டு அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த கதை சொல்லணும்னு ஆசையும் வரும். அதுக்கு தான் துரையம்மா சேனலில் இந்த கதையை பகுதி பகுதியாக போட போகிறோம். நம்ம கதைக்குள்ளே போகலாங்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரசீக நாட்டில் ஒரு நகரில் இரு சகோதரர்கள் வாழ்ந்து வராங்க. அவங்கள மூத்த சகோதரோட பேர் காசிம், இளையவரோட பெயர் அலிபாபா. அவர்களோட அப்பா வச்சுட்டு போன சிறிதளவு சொத்தும் அவங்களுக்கு கரைஞ்சு போச்சு. அதனால் காசிமும் அலிபாபாவும் அடுத்த கட்டத்துக்கு அவங்களே சொந்தமாக போக வேண்டிய சூழ்நிலை. காசிம் செல்வம் மிகுந்த ஒரு பெண்ணை மணந்துக்கிறார். அதாவது வசதியான வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவருடைய மாமனாரோட சொத்தெல்லாம் இவருக்கே வந்துடுது. ஒரு பெரிய கடையும் கொடுக்குறாங்க, ஏராளமான பொருள்கள் நிறைஞ்ச ஒரு கிடங்கும் கொடுக்குறாங்க. பூமிக்குள்ள புதைத்து வச்சிருந்த தங்கமும் அவருக்கே உரிமைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் ஒரு பாக்கியசாலி தான் அப்படின்னு ஊரே எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் அலிபாபாவோ அவரை மாதிரியே ஒரு ஏழ்மையான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவர் ஒரு குடிசையில தான் வாழ்ந்துட்டு வராரு. ஒவ்வொரு நாளும் அவர் காட்டுக்கு போய் விறகு வெட்டி அதை எடுத்துட்டு வந்து விற்றா தான் அவரோட வாழ்க்கையே நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அவர்கிட்ட இருக்கிறது 3 கழுதைகள் மட்டுமே. அந்த கழுதைகளும் அவர் விறகுகளெல்லாம் வெட்டி அது மேலே கட்டி கொண்டு வர்றதுக்காக வச்சிருக்காரு. அதுதான் அவருடைய வழக்கமும் கூட. ஒரு நாள் அவர் காட்டில் போய் காஞ்ச விறகுகள்லாம் வெட்டி கழுதைகள் மேலெல்லாம் ஏற்றி வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்க சமயத்தில் வலதுபுறமாக கொஞ்சம் தூரமாக ஏதோ புழுதியாக தெரியுதே அப்படின்னு பார்க்குறார். குதிரைகள் வர சத்தமும் கேட்குது. அந்த குதிரைகள் மிக வேகமாகவும் அந்த குதிரை மேலே ஆட்கள் இருக்கிறதும் அவருக்கு தெரியுது. ஐயோ, ஒருவேளை திருடர்களாக இருந்தால் தன்னை வெட்டி போட்டுட்டு தான் கழுதையும் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு பயந்து வேகமாக ஓடுறாரு அலிபாபா. கழுதைகள்லாம் ஒரு இடத்துக்கு போனதும் ஒற்றையடி பாதையில் விரட்டி விடுறார். அவர் அந்த ஒற்றையடி பாதைக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மரத்து கிளையில ஏறி மறைஞ்சு உக்காந்துக்கிறார். அந்த மரத்தில் பார்த்தா அங்கே கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே தெரிகிற அளவுக்கு ஒரு உயரமான மரம். அந்த மரத்துக்கு எதிரிலே உயரமான ஒரு பாறையும் இருக்குது. குதிரைகளில் வந்தவங்க எல்லாருமே வாலிபர்களாகவும் இருக்காங்க, வலிமையானவங்களாகவும் காட்சி தெரிகிறாங்க. அவங்கெல்லாம் கொள்ளையர்கள் தான் பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு. எங்கேயோ சாலையில் போயிட்டு இருந்த வணிகர்களை எல்லாம் கொள்ளையடிச்சு அவங்க பணத்தை எல்லாம் கைப்பற்றிட்டு பொருள் எல்லாம் கொண்டாந்து இந்த காட்டுக்குள்ளே குகையில் மறைச்சி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்கங்கிறது புரிஞ்சிருச்சு. எல்லாருமே அவங்க குதிரையிலிருந்து அப்படியே இறங்கி அலிபாபா அமர்ந்திருந்த அந்த மரத்துக்கடியில் தான் குதிரைகளை நிறுத்திட்டு ஆள் ஆளுக்கு கோணி பைகளை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு போகிறாங்க. அந்த கோணி பைகளில் ஏராளமான பொண்ணும் வெள்ளியும் இருக்கிறத அலிபாபா பார்க்குறாரு. அவங்க மொத்தம் 40 பேர் அப்படின்னு சொல்லி இவர் மேலே இருந்தே எண்ணிடுறாரு. அவர்களோட தலைவனாக தான் இருக்கணும். ஒரு திருடன் மட்டும் மற்றவங்களுக்கு முன்னாடி போய் முள்ளுலையும் புதருலையும் நடந்து போய் எதிரே இருக்கிற அந்த பெரிய பாறை முன்னாடி நிற்கிறான். ஓ சிம் சிம் திர அப்படின்னு ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி சொல்கிறான். உடனே பாறையில் ஒரு பெரிய வாய் ஒன்று திறக்குது. அந்த வாயில் பொருந்திருந்த பாறை திருடத் தலைவர் சொல்லால ஒரு கதவு போல உட்புறம் அப்படியே உள்ளே போகுது.
தலைவன் அந்த வாயிலடியில் நின்று கொண்டு மற்றவங்க எல்லாத்தையும் உள்ளே போ உள்ளே போன்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே போகிறாரு. உள்ளே போனதும் உடனே அந்த பாறை தானாகவே வாயில அடைச்சிக்குது. திருடர்கள்லாம் வெகு நேரமாக உள்ளேயே இருக்காங்க. அலிபாபா கீழே இறங்கி போகவும் முடியல. ஏன்னா கீழே இறங்கி போகிற சமயத்தில் திருடர்கள்லாம் வெளியில் வந்துட்டா என்ன செய்யறது? மரத்து மேலே தான் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருப்பது. மெதுவாக கீழே இறங்கி ஒரு குதிரை மேலே ஏறிக்கிட்டு நம்ம கழுதையெல்லாம் ஓட்டிகிட்டு போயிடலாமான்னு யோசிக்கிறார். யோசிக்கிற சமயத்தில் தான் குகையோட வாயில் திறக்குது. திருடர்கள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவன் முன்னாடி என்ன செஞ்சானோ அதே மாதிரி வாயில்கிட்ட வந்து நின்றுட்டு எல்லாரும் வெளியில் போனதும் ஓம் சிம் சிம் மூடிக்கொள் அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்கிறான். உடனே பாறை குகையிலோட வாயில மூடிக்குது. 40 திருடர்களும் குதிரை மேலே ஏறிக்கிட்டு தாங்க வந்த வழியிலேயே திரும்ப போகிறாங்க. உடனே அலிபாபா கீழே குதிச்சு விடாமல் பார்த்து பொறுமையாக அந்த மரத்து மேலேயே உட்காந்துருந்து காத்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா ஏதான் ஒருத்தர் திரும்பி பார்த்துட்டா கூட தன்னை பார்த்துருவாங்க, உயிருக்கு ஆபத்தாக வந்துரும்னு நினச்சிட்டு. திருடர்கள்லாம் ரொம்ப தூரம் போயிட்டாங்கன்னு மரத்துலேருந்து பார்த்து தெரிஞ்சதும் கீழே இறங்குறார். திருடர் தலைவன் சொல்லிய மந்திர சொற்களை நானும் சொன்னா என்ன, பாறை விலகுமா அப்படின்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசை அவருக்கு வந்துருச்சு. அதனால் ஓ சிம் சிம் தெர அப்படின்னு இப்படி சத்தமாக சொல்கிறார். என்ன ஆச்சரியம், பாறை விலகி பாதை வந்துருச்சு. குகையில் புகுந்து போகிறாரு. குகையிலோட வாயில மட்டும் ஒரு ஆள் உயரத்தில் இருந்தாலும் அந்த வாயில் உள்ள பெரிய பண்டகசாலை இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. குகையோட மேலே இருந்த பாறைகள் அமைஞ்ச துவாரங்கள் வழியாக அப்படியே உள்ள ஒளிக்கதிர்கள் வர்றதுனால வெளிச்சமும் இருந்துச்சு. குவியல் குவியலாக அடுக்கடுக்காக அப்படியே பொருள்கள்லாம் அங்கே இருக்குது. அலிபாபா அதை பார்த்ததும் பிரமிச்சு போயிடுறாரு. இவ்வளோ வண்ண வண்ணமாக பட்டு துணிகள், பருத்தி ஆடைகள், விலை மதிப்பே இல்லாத ரத்தன கம்பளங்கள்லாம் உள்ளே இருக்கே அப்படின்னு அப்படியே உச்சி வரைக்கும் அடுக்கி வச்சுருக்காங்க. எதையோ பொற்காசுகளும் வெள்ளி நாணயங்கள் போல இருக்கு, ஏதோ மின்னிக்கிட்டே இருக்குது. அவையெல்லாம் பார்த்த அலிபாபாக்கு பல தலைமுறைகளாக திருடர்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிறார். ஏன்னா ஒரே தலைமுறையில் அவ்வளோ பொருளை சேர்க்கவே முடியாது கண்டிப்பான்னு அவர் யோசிக்கிறார். அலிபாபா குகைகளில் நிற்கும்போது வெளியிருந்து பாறை வந்து தானாக வந்து வாயில அடைச்சிக்குது. ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. வாயில திறப்பதற்கும் அடைப்பதற்கும் உரிய மந்திரத்தை நல்லா நினைவில் வச்சிருக்கார். அவருடைய எண்ணமும் பார்வையும் நாணயங்கள் மேலேயே தான் இருக்குது. மற்ற பொருளெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. தன் கழுதைகள் இரண்டு எத்தனை கோணி மூட்டைகளை சுமக்க முடியுமோ அத்தனை நாணய மூட்டைகளை அவர் குகையில் வாயில்கிட்ட போய் வைக்கிறார். மந்திர மொழிகளை கூறுறாரு. பாறை அப்படியே நகர்ந்து போகுது. பொண்ணு வெள்ளி நாணயங்கள் நிறைய மூட்டைகளை கழுதை மேலே ஏற்றிக்கிட்டு அது வெளியே தெரியாத மாதிரி நல்லா விறகுகளை காஞ்சு போன சுள்ளிகளையெல்லாம் மேலே வச்சு கட்டிக்கிறார். ஓம் சிம் சிம் மூடிக்கொள்னு அவர் சொன்னதும் பாறை குகையை போய் மூடிக்குது. வழக்கம் போல் கழுதையை ஓட்டிக்கிட்டு வீடு போய் சேர்றாரு. கழுதைகள்லாம் வீட்டு முற்றத்தில் சென்றதும் வெளிக்கதவை அடைச்சிட்டு முதல்ல மேலே இருந்த சுள்ளிகளெல்லாம் இறக்குறார். பின்னாடி நாணய மூட்டைகள்லாம் ஒரு இடத்துல அடுக்கி வைக்கிறார். அப்போது அவரோட மனைவி எல்லா மூட்டைகளும் தங்கமும் வெள்ளியுமா இருக்கிறத பார்த்துட்டு எங்கேயாவது கொள்ளையடிச்சிட்டு வந்திருப்பாரோன்னு பயந்துக்கிறாங்க. அதனால் வருத்தமடைஞ்சு நமக்கு இது மாதிரி தொழிலெலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோபமாக பேசுகிறாங்க. அப்போது அலிபாபா சொல்கிறாரு, நான் கொள்ளைக்காரனாக ஆகணும்னு ஆசைப்படல, என் கதையை முழுசாக நீயே கேளு, நீயே ஆச்சரியப்படுவேன்னு சொல்கிறார். காட்டில் நடந்தது எல்லாத்தையும் விவரமாக எடுத்து சொல்கிறார். அதோட பையிலிருந்த தங்க காசுகளையும் அவங்க கண்ணு முன்னாடி கொட்டுறார். குயில் அப்படி குவில் குவிலாக கொட்டுறார். பொற்காசுகளோட வெளிச்சம் அவங்களோட கண்ணை பறிக்குது. அவங்க கூறின வரலாறும் அவ உள்ளத்துக்கு வந்து சரின்னு தான் தோணுச்சு. நாணயங்களெல்லாம் கையில் எடுத்து அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அடுத்த மாதிரி இவைகளெல்லாம் யாருக்கும் தெரியாத மாதிரி குழி தோண்டி நம்ம மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கணும். அதை பற்றி யோசனை செய்யாமல் என்னென்னலாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டே நீ, இதையெல்லாம் உட்காந்து நீ எண்ணிக்கிட்டா இருக்க போகிற அப்படின்னு ஒரு மனைவி பார்த்து கேட்குறார். என்னால் என்ன முடியலனாலும் எவ்வளோ நாணயம் இருக்குதுங்கிறது ஒரு கணக்கு தெரியணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி எழுந்து நிற்கிறாங்க. நேராக வந்து அவரோட அண்ணன் காசிமோட வீட்டுக்கு போகிறாரு அலிபாபாவோட மனைவி. அங்கே அவர் இல்லை. ஒரு மனைவி பார்த்து ஒரு தராசும் தராசில் எடைக்கு வைக்கிற படிக்கல்லும் வேணும்னு கேட்குறாங்க. அந்த அம்மா தராசுல பெருசு வேணுமா இல்லை சின்னது வேணுமான்னு கேட்குறாங்க. சிறிய தராசையும் கற்களையும் வாங்கி கொண்டு அவங்கள்ட்ட வாங்கிட்டு வெளியிலே வராங்க. அந்த தராசுல பண்டங்களை வைக்கும் தட்டில் அவளுக்கு தெரியாமையே அந்த காசிமோட மனைவி கொஞ்சம் மெழுகு தடவி வச்சுருக்காங்க. தராசுல நிற்கும் பொருளில் தட்டிலும் சிறிதளவு ஒட்டி கொள்ளும். அதை கொண்டு என்ன பொருள் வந்து அவங்க எடை போட்டு பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு நினச்சிக்கிட்டு மெழுகை ஒட்டி கொடுத்துடுறாங்க. வீட்டில் அலிபாபா குழி தோண்டி கொண்டிருக்கிறாரு. அவங்க மனைவி வந்து இந்த நாணயத்தெல்லாம் எடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா நாணயம் நிறுத்தி கணக்கு செஞ்சதும் இருவரும் என்ன பண்ணுறாங்க, பூமிக்குள்ளே தோண்டின இதுக்குள்ளே இதை போட்டு மூடி வைக்கிறாங்க. பின்னர் அலிபாபாவோட மனைவி என்ன பண்ணுறாங்க, அந்த தராசையும் கல்லையும் கொண்டு போய் காசிமோட வீட்டில் கொடுத்துர்லான்னு கொண்டு போய் கொடுத்துட்டு வராங்க. தராசு தட்டில் இருந்த மெழுகுல ஒரே ஒரு பொற்காசு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த காசிமோட மனைவிக்கு என்னன்னு புரிஞ்சிருச்சு. அலிபாபாவோட வீட்டில் பொற்காசுகளையே எடை போட்டுட்டு இருக்காங்களா, மகா ஏழையான அவங்களுக்கு தங்க காசு எப்படி வந்துச்சு, அதுலேயும் தராசுல நிறுத்தும்படி அவ்வளோ காசுகள் எங்கிருந்து வந்திருக்கும்? இந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்டுக்கொண்டே பொறாமையால் உள்ளம் வந்து அப்படியே புழுங்கிட்டு இருக்கு. இரவுல கணவன் காசிம் வீட்டுக்கு வந்ததும் அவங்கள வந்து ஏளனமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள்லாம் பெரிய பணக்காரன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் தம்பி உங்களோட அதிக பணக்காரராக இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த தங்க நாணயங்களை பற்றியும் எல்லாமே வந்து யோசிச்சுட்டு தராசு வாங்கிட்டு போய் என்ன பண்ணாங்கங்கிற முதற்கொண்டு எல்லாமே சொல்கிறாங்க. காசிம் வந்து காசை கண்ணால் பார்த்துட்டு, அது பழங்காலத்து மன்னர் ஒருவருடைய முத்திரையும் இருக்குது, என் தம்பி அத்தகைய காசுலாம் ஆயிரக்கணக்காக வச்சுருக்கவன் அப்படின்னு பொறாமையில் அவருக்கும் இரவு மூலமாக தூக்கமே வரல. பொழுது விடிஞ்சதும் அவர் எழுந்து சென்று என்ன பண்ணுறாரு, அலிபாபாவை தான் முதல்ல பார்க்குறாரு. என்ன தம்பி, வெளிப்பார்வைக்கு நீ ஏழை மாதிரி இருந்தாலும் எடை போட்டு பார்க்க வேண்டிய அளவுக்கு உன்ட்ட பொற்காசுகள்லாம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கேட்குறார். உடனே அலிபாபா, அண்ணா நீங்கள் சொல்வது ஒன்றும் புரியவில்லையே, புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குறார். உடனே காசிமுக்கு கோபம் வந்துடுது. உனக்கா புரியல, நல்லா புரிஞ்சுட்டு தான் விஷயம் மறைக்க பார்க்குற என்றார். தலையில் இருந்த தங்க நாணயத்தை காட்டி, இதை மாதிரி நீ ஆயிரக்கணக்கில் வச்சிருக்கிற தராசு தட்டில் ஒட்டியிருந்த இந்த காசை என் மனைவி எடுத்து என்னிடம் கொடுத்தான்னு சொல்கிறார். ஏராளமான காசுகள் தன்னிடம் வந்துள்ளதை காசிமும் அவரோட மனைவியும் தெரிஞ்சுக்கிட்டாங்கிறத அலிபாபாவுக்கு புரிஞ்சிருச்சு. மேற்கொண்டு நீ நம்ம மறைச்சோம்னா அதில் பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் காட்டில் வந்து என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அலிபாபா காசிம்கிட்ட எல்லாமே சொல்லிடுறார். உடனே காசிம் சொல்கிறாரு, திறப்பதற்கும் அதை அடைப்பதற்கான மந்திரம் என்ன, அந்த குகைக்கு போகிறதுக்கு வழி என்னங்கிறது என்கிட்ட தெளிவாக சொல்லிடு. இல்லைன்னா நீ புதைச்சி வச்சிருக்கிற நாணயங்கள் உன் புதையல் பற்றி எல்லாமே நான் வந்து வெளியில் சொல்லிடுவேன், உன்கிட்ட கடைசியில் எதுவுமே இல்லாமல் போயிடும்னு சொல்லி மிரட்டி பயமுறுத்துறார். சின்ன வயதிலிருந்தே அண்ணனோட பேச்சுக்கு கேட்குறதும் பயந்த சுபாவமும் அமைதியான அலிபாபா இனி வந்து அண்ணனுக்கு பயப்படாமல் இருப்பாரா? உடனே என்னென்ன மந்திரம் எப்படி சொல்லணும், எப்போ திறக்கும், எங்கே இருக்குது முதற்கொண்டு எல்லாமே தெளிவாக சொல்லிடுறாரு காசிமுக்கு.